ஹாய், இது உங்கள் டிராவலர் விக்கி. ஒரு வழியாக 23 கிலோமீட்டர் தாண்டி சைக்கிளே இங்கே வந்து சேர்ந்துட்டேன். இதுக்கு முன்னாடியே வந்து வீடியோ பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பாருங்கள், அப்படின்னா தான் ஒரு கிளாரிஃபிகேஷன் வரும். எப்படியும் நம்ம வீடியோ மொக்கையாக தான் இருக்க போகுது. இருந்தாலும் நம்ம பண்ணுற பில்டப்பை பண்ணிட்டோம்னா நீங்களும் நம்பி உள்ளே வந்து கரெக்டாக பார்ப்பீங்க. அப்புறம் மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் மட்டும் கரெக்டாக பண்ணிடுங்க. 62 பேர். புழுதி கொட்டை டேமுக்குள்ளே வந்துட்டேன். இங்கே வந்து பார்த்தா பரிசெல்லாம் ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. தண்ணி நிறைய தண்ணி வேறு கிடக்குது. தெரிகிறதா? தெரிகிறதா? அதுதான் அங்கே ஒருத்தர் என்னமோ வித்தியாசமாக தக்காளம் நடந்துட்டு இருக்குது. டேமில் தண்ணி அவ்வளோவா கொஞ்சம் அதிகமாகலாம் இல்லை. கீழே தண்ணி இருக்குது, மோட்டர் போட்டு இருக்கிறாங்க. ஏய், பெரிய பெரிய மீனாக இருக்குதுப்பா. இதோ அங்கே தெரிகிறதா? இல்லை, பண்ணுறேன். தா மீன் தெரியுதா? மீன்லாம் பெருசாக இருக்குதுப்பா. ஓ, அது என்னன்னு தெரிஞ்சாச்சுன்னு சொல்லுங்கப்பா. பரிசில் கட்டி இழுத்துட்டு போகிறாரு. அவ்வளோ பெருசாக இருக்குது. சூரியன் கண்ணை கூசுது. பெருசாக தான் இருக்குது, தண்ணி அதிகமாக தான் இருக்குது. இங்கேயும் ஒரு 5-6 பேர்த்துக்கு மேலெல்லாம் மீன் பிடிப்பாங்களாட்டுக்குது. சரி, அடுத்து அந்த மேலே டேமில் போய் மேலே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி கீழே போய் தண்ணி டச் பண்ணிட்டு வந்துடுவோம், எப்படி தான் இருக்குதுன்னு. முடிஞ்சால் பரிசு இல்லை, சரி பார்க்கலாம். ஏற்ற மாட்டாருன்னு நினைக்கிறேன். எப்படியும் நம்ம முகரக்கட்டையை பார்த்தா தான் திருட்டு பையன் மாதிரி இருக்குது. எங்கே ஏற்ற போகிறாரு? இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சுற்றியும் மலை தான். இந்த பக்கம் சன்செட் ஆக சீக்கிரமாக ஏற மாட்டேங்குது. தண்ணி இந்த பக்கம் இப்போ ஒரு 1/4 கிலோமீட்டருக்கு, இந்த பக்கம் ஒரு 150 மீட்டருக்கு தண்ணி ஊறப்பட்ட தண்ணி கிடக்குது. ஆனால் தண்ணி திறந்து வர அளவுக்கு இல்லையா. ஒரு முக்கியமான விஷயம், எப்படியும் வீடியோ மொக்கையாக தான் இருக்கும். அதுக்குன்னு கமெண்டில் போய் கழுவி ஊற்றக்கூடாது. இப்போ தானே கற்றுக்கிட்டு இருக்கிறோம், போக போக சரியாயிரும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டுங்க, பார்த்துக்கோ. ஒரு வழியாக உள்ளே வந்தாச்சு. 23 கிலோமீட்டர் இருக்குது.
இங்கே வெறும் புல்லாக கிடக்குது. புல்லு செடி முடியுமா இருக்குது. க்ளீன் பண்ணுறதே இல்லையா இருக்குதுப்பா. இவங்கெல்லாம் வச்சுக்கிட்டு அப்புறம் இது ஒரு குத்தம் சொல்லி இதுக்கு ஒரு அமௌண்ட் சேர்த்துவானுங்க. ஆனால் என் ஆயுசுக்கும் இப்போ தான் முத முதல்ல டேமில் வந்துட்டு இருக்கிறேன். பரவாயில்லையே. சாயங்காலம் நேரம் தான், ஆனால் வெயில் போட்டு தாக்குது. ஐயா, எவ்வளோ தூரமாக இருக்குது. வெறும் கேட் ஓப்பன் பண்ணி வச்சா சைக்கிள் உள்ளே வந்துருக்கலாம். தான் உட்காந்து இருக்குதுங்க. என்ன பண்ணுறாங்களோ தெரியல. என்னங்க போங்கப்பா, இங்கெல்லாம் இது பண்ணிட்டு தண்ணி போ. இப்போ மழை பெஞ்சிட்டு தான் இருந்துச்சு, ஆனால் தண்ணி ரொம்ப கம்மி. நான் கூட டேமில் தண்ணி ஓட்டு தண்ணி கிடக்கும் அப்படின்னு நினச்சிட்டு வந்தேன். பரவாயில்லை, தண்ணி வெளியே கசிஞ்சு போக மாட்டேங்குது, தெரியுதா? ஆனால் அந்த அளவுக்கும் இந்த அளவுக்கும் எப்படியும் ஒரு 3/4 கிலோமீட்டர் இருக்கும். இந்த டேமு கட்டும்போது எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இந்த இடத்துலலாம் இந்த கருங்கல் உடச்சி அடுக்கிற வேலைக்கு வந்தாராம். அப்போ அவர் சம்பளம் ஒரு நாளைக்கே 10 ரூபாலேருந்து 12 ரூபா தானா ஒரு நாளைக்கு சம்பளமே. அப்போ இது எத்தனை வருஷம் பழைய டேமாக இருக்குன்னு பாருங்கள். இல்லை, மதகு வந்துட்டோம், மதகு வந்துடுச்சு. என்ன தண்ணி போகிறத பார்த்தா கொஞ்சம் ஜாலியாக இருந்திருக்கும். தண்ணி போகிறதான் பார்க்க முடியல, இதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. கேட்டை சாத்தி வச்சுருக்காங்க. இவ்வளோ பெரிய ஓப்பன் விட்டு கேட்டு போட்டு என்னையா பிரயோஜனம்? அப்படியே எங்கேயோ போ. ஏய் பரவாயில்லையே. இந்த பக்கம் இந்த மெக்கானிசம் எப்படி தான் செட் ஆகுதுன்னு தெரியலையே. பா பாருங்கப்பா, இவ்வளோ பக்கத்துல யாராச்சும் டேமை பார்த்துருக்கீங்களா? பார்த்தா கொஞ்சம் சொல்லுங்க. ஓய், ஒரு 60 அடி இருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இந்த இடத்துல ஒரு 3 மதகு இருக்குது.
இந்த இடத்துல இருந்து தான் சென்டர் பாயிண்ட். பா, எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் மீன் வளர்க்குற தொட்டின்னு நினைக்கிறேன். பாட்டில். சரி, போய் பார்க்க போகிறோம் எப்படித்தான் இருக்குதுன்னு. எவனும் வராமல் இருக்கணும். டிக்கு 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 டிக்குன்னு நடுங்கிட்டுப்பா. நல்ல வியூ பாயிண்ட். சரி, இந்த காக்கா வேற. அச்சுக்கா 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 அச்சுக்கா. ஏய், என்ன வெறும் கையில் தள்ளுறாங்க? இருங்க, சூம் பண்ணி காமிக்கிறேன். கையில் தான் தள்ளிட்டு வராங்க. இன்னும் அந்த ஒரு இடம் தான் இருக்குது, அங்கேயும் போயிட்டு போயிடலாம். இந்த மதகு பார்த்தீங்கன்னா சிங்கிள் பிளேட்டு தான், அப்படியே ஒரு ஹாஃப் கருவாக இருக்குது. அது மேலே தூக்கி கீழே ஆக்கும்போது அப்படியே செட் ஆகிக்குது. அதில் தான் பெரிய மெக்கானிக்ஸ்லாம் ஒன்றும் இல்லை, சிம்பிளாக வேலையை முடிச்சிருக்காங்க. தண்ணி ஒன்றும் திறந்த அளவுக்கு இன்னும் 20 அடி தண்ணி மேலே வந்தால் தான் திறந்து வர மாதிரி இருக்கும். எத்தனை அடி தண்ணி இருக்குது? அது என்ன நம்பர்னு தெரியலையே. FRL 416500ன்னு இருக்குது. அது நீங்கள் என்னன்னு தெரிஞ்சவங்க கமெண்டில் சொல்லுங்கள். ஒருவேளை ஃபீட் கணக்கெலாம் இருக்காது, சைடில் ஃபீட் கணக்கு இருக்குது, ஆனால் அது என்ன அளவுன்னு தெரியல. சரி இருக்கட்டும், அந்த இடத்துக்கு போயிட்டு வீட்டுக்கு டக்குன்னு போடுவோம். இப்போயே மணி 6. இந்த டேமோட மொத்த டீட்டெயில்ஸையும் கொடுத்துருக்குறாங்க. லென்த்து 670 மீட்ரு, பெருசு தான். 5010 ஏக்கர் இந்த இடம். இவ்வளோ பெரிய இடமா இதுக்கு தேவைப்படுது? நான் கூட டேம் கேம் இருந்தால் ஒரு 100-150 ஏக்கர் தான் இருக்கும்னு நினச்சேன். இது அநியாயத்துக்கு பெருசாக இருக்குதுப்பா. ஓ, நடந்து நடந்தே கால் வலிக்குது. ஐயோ, ஏற்கனவே 23 கிலோமீட்டர் சைக்கிள் ஓட்டிருக்கிறேன். இங்கே வந்து 2 கிலோமீட்டர் நடக்க விட்டு நான் எப்படி போகிறது?
பாருங்க, டேமுக்கு தான் போயிட்டுருக்குறோம். அது என்ன இடம்னு தெரியலையே. அதையும் போய் விடுவதில்லை, பார்த்து விடுவோம். வெறும் பாக்கு தோப்பு தான். தண்ணி அதிகமாக இருக்குதுல்ல, போட்டு பண்ணிட்டாங்களா இருக்குது. மணி 6 மணிக்கு மேலே ஆச்சு, இன்னும் வேலை பார்க்குறாங்க. வேலைக்காரங்களா இருக்குது. கரிசலானது நிறையா கிடக்குது இங்கே. இது என்னதான் இருக்கும்? வந்தாச்சு. இது பேர் என்னன்னே தெரியலையே, எவ்வளோ பெருசாக இருக்குது. என்னது இது? தண்ணி தெரிகிறது. ஓ, ஸ்மால் சைஸில் தண்ணி வெளியேற்றுறது காட்டுக்குதுப்பா. இதுதான் நினைக்கிறேன். பாருங்க, தண்ணி வெளியேற்றுறதுக்கு தான். ஆனால் இந்த செட்டப் எதுக்குன்னு தெரியலையே. ஒரு கேன் மாதிரியான செட்டப்பே செட் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, நிறைய மீன் தெரியுதா? ஜூம் பண்ணி இதோ மீனுங்கெல்லாம் உருட்டு இருக்குது. ஆனால் என்ன பிரயோஜனம், நம்மள தான் பிடிக்க விட மாட்டாங்க. இங்கேயும் நிறையா இருக்குது, தெரிகிறதா? சொல்லப்போனால் pulithikkuttai dam ஒரு சொர்க்கம். இங்கேயே ஒரு வீட்டை அப்படியே மேலே கட்டி தந்துட்டிங்கன்னா அப்படியே அங்கேயே குடியிருந்துக்கிட்டு இங்கேயே இருந்துக்குவேன். என்ன விட மாட்டாங்க, அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. ஏ வீடு ரெண்டுக்கு வந்துட்டோம். அப்படியே இந்த டேம் அப்படியே ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் அடித்து காமிக்கிறேன். அப்படியே பார்த்துட்டு கிளம்புங்க. பாய்.
வீடியோ முடிஞ்ச நண்பர்களே. இதுக்கப்புறம் ரிட்டன் 23 கிலோமீட்டர் போகணும். அது பார்ட் 3 வீடியோவாக தான் இருக்கும். இதெல்லாம் மூணு இது ஒன்றா சேர்த்தா 1.5 மணி நேரத்து வீடியோ வந்துடும். அப்புறம் நீங்கள் எப்படியும் பார்க்க மாட்டீங்க, ஓட்டி விட்டுருவீங்க. அதனால் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். இது உங்கள் எஸ் விக்னேஷ். சாரி நண்பர்களே, ஒரு சின்ன பிரச்சனை வந்து போச்சு. சார்ஜு வெறும் 10% தான் இருக்குது. எப்படியும் போகிறதுக்கெல்லாம் எடுக்க முடியாது. இன்னொரு 5-6 கிலோமீட்டர் போனாலே, வீடியோ எடுத்து போனாலே சார்ஜ் காலி ஆயிரும். அதனால் சாரி. எப்படி வீட்டுக்கு போவேன்? வா, வா, வா. கத்திக்கிட்டே வா. கத்து, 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 கத்து. ஆ. நாயெல்லாம் கத்து. ஏ ஹே, பார்த்துக்கோ, பார்த்துக்கோ, பார்த்துக்கோ. ஆ. கூட வா, கூட வா, கூட வா. இப்போ துரத்து. எகுறுது. அப்புறம் அந்த ஷேரும் சப்ஸ்கிரைபும் முக்கியம், முக்கியமாக லைக் அதோட முக்கியம். கொஞ்சம் பார்த்து பண்ணிட்டு போங்க, பார்த்துக்கலாம். பாய். அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம்.